என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 180 நோக்கிய பயணம் அப்படின்ற ஒரு டெய்லி டெஸ்ட் சீரியஸ் நம்ம நடத்திட்டு வரோம். தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ கொஷின் ஒரு நாளைக்கு ஃப்ரீ டெஸ்ட், அதுவும் புதிய சிலபஸ் பேட்டர்ல நடத்துறாங்கன்னு உங்களால ஒருத்தரை சொல்ல முடியாது. ஏன்னா இங்க பாருங்களேன், ஒரு நாள் எடுத்துக்கிட்டா 6th இயல் 8 9 ப்ளஸ் ஜிகே ப்ளஸ் மேக்ஸ் மொத்தமாக சேர்த்து 122 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். இதில் ஜிகேவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடர்கால கிளர்ச்சியில் ஒரு 40 கேள்வி, விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒரு 10 கேள்வி, அதுக்கப்புறம் 6th புக்கில் இயல் 8 9 எங்கெல்லாம் அகர வரிசை இருக்குதோ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர் சொல், இருபொருள் தரும் சொல், ஒருமை பன்மை சொல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொரட ஆக்குதல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இங்கே பாருங்க, வினா எழுத்துக்கள்னு புதுசாக சிலபஸில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஒரு 25 கேள்வி இப்படி கொடுத்து வச்சிருக்கோம். இதுக்கு கூடவே நோட்ஸும் கொடுத்துருக்கோம். நீங்க நோட்ஸ் படிச்சுட்டே டெஸ்ட் எழுதலாம். அடுத்த நாள் எடுத்துக்கிட்டா இயல் 7, 6ஆம் வகுப்புல இயல் 7ல ஒரு 124 கேள்வி டெஸ்டா வச்சிருக்கோம். இந்த 124ன்றது தமிழுக்கு மட்டும் கிடையாது, இதுலயும் ஜிகே இருக்கு. இங்க பாருங்களேன், மத்திய அரசு வந்து 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல ஒரு 60 கேள்வி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார்ல 33 கேள்வி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிழை திருத்தம் புது சிலபஸ்ல இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், தாராபாரதி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்ஸ். அவ்வளோதான், 122 கேள்வி. பார்த்தீங்களா எப்படி அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். அடுத்த நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இதில் இயல் 6, 6th புக்கில் இயல் 6ல் 113 கேள்வி டெஸ்ட்டாக வச்சிருக்கோம். இதில் ஜிகேல வந்து மாநில அரசுல வந்து ஒரு 50 கேள்வி டெஸ்ட் வச்சாச்சு. விகிதம் மற்றும் விகித ஆச்சாரத்தில் 6வது பகுதியாக ஒரு 10 கொஷின்ஸ் உங்களுக்கு டெஸ்ட் வித்து 100% ஷார்ட்கட்லேயும் நடத்தி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தமிழ் எடுத்துக்கிட்டா சுட்டு எழுத்துக்கள், இது புதுசாக சிலபஸ் சேர்த்துருக்காங்க, அதில் ஒரு 19 கேள்வி. பிரித்து எதுக, சேர்த்து எதுக, சொல் பொருள், அதுக்கப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். பாருங்க, அழகா சில புது சிலபஸ் பேட்டர்ல தான் உங்களுக்கு டெஸ்ட்டாக வச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்துக்கிட்டா 6th புக்கில் இயல் 5 ப்ளஸ் ஜிகே சேர்த்து 95 கேள்வி. அதுலேயும் பாருங்க, ஆசாரக்கோவை, கலை சொற்கள், சொல் பொருள், அதுக்கப்புறம் இந்த ஒலி வேறுபாடு, பிரித்து எதுக, சேர்த்து எதுக, விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒரு 10 கேள்வி, நடுவண் அரசுல ஒரு 45 கேள்வி, அதற்கான நோட்ஸ். பார்த்தீங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட கேள்விகள் 100% புது சிலபஸ் பேட்டர்ல டெஸ்டா வச்சிட்டு வரோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 9 இயல் முடிஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டெஸ்டாக 2 நாளைக்கு 200 கேள்விகள் 6ஆம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் புது சிலபஸ் பேட்டர்ல வைக்க போகிறோம். இன்னைக்கு 100 கேள்வி, நாளைக்கு 100 கேள்வி. ஸோ இந்த 200 கேள்வி நீங்கள் 200க்கு 200 வாங்கிட்டா 6th book, புது புக்கு, பழைய புக்கு ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான கேள்வியாக எடுத்திருக்கோம். இதில் எப்படி சார் இது ஒர்த்தபிள்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷின், அதுக்கப்புறம் 2022ல இருந்து 2024 வரைக்கும் 45 எக்ஸாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடந்திருக்கு. அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே ஒருங்கிணைச்சு கொடுக்குறோம். ஸோ பெரிய பெரிய இன்ஸ்டியூட் கூட இதுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, நம்ம எடுத்திருக்கோம். இதே மாதிரி நீங்களும் டெய்லியும் டெஸ்டெல்லாம் எழுதி பார்க்கணும். சார் நான் இப்போதான் பார்க்குறேன், இப்போ இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதி பார்க்கறது இந்த ப்ரீவியஸ் கொஷின் அப்படின்றதையும் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிற போகிறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸ் வந்து தெளிவாக கொடுக்குறோம். அதில் இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட 3 தலைப்பு வந்து லாஸ்ட் எண்டில் கொடுத்துருக்கேன். அந்த நோட்ஸும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், புக்கே தேவையில்லை. இந்த நோட்ஸ் படித்தாவே போதும் இந்த தலைப்புகளுக்கு. சரிங்களா? சூப்பர். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே இப்போ அந்த Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கீழே கொஞ்சம் வாங்க. வந்தீங்கன்னா 180+ நோக்கிய பயணம் அப்படின்னு எழுதியிருப்பேன். 180+ நோக்கிய பயணம் அப்படின்ட்டு அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ உங்கள் டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் தான் நம்ம ஷெடியூலே கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி ஒரு 30 நாளுக்கான பிளான் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கோம். இந்த 30 நாளில் கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 கேள்விகள் வாங்குற மாதிரி தான் பர்ஃபெக்டான ஒரு பிளான் போட்டிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் கவனிங்க. இப்போ 20/3/2025 அன்னைக்கு நம்ம பிளான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1ல் மினிமம் 50 கேள்வி இருக்கும். சம்டைம் அது கொஞ்சம் அதிகமாகவும் போவோம், பட் மினிமம் 50 கேள்வி பிளான் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற யூனிட்ல இருந்து சம் கேள்வி, அதுக்கு நாங்கள் இன்னும் எத்தனை கேள்வின்னு பிளான் பண்ணல. ஆக்சுவலி இப்போ நம்ம தெரிஞ்சு போச்சு அந்த யூனிட்ல எவ்வளோ கொஸ்டின் எடுத்துருக்கோன்னு, பட் அப்போ தெரியல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒரு 10 கேள்வி, அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ ஒரு நாளைக்கு இந்த 3 தலைப்புகள் மட்டும்தான் டெஸ்ட். இதுக்கு அடுத்தது 21/3/2025 எடுத்துட்டிங்கன்னா 6th புக்கில் இயல் 2, 10ஆம் வகுப்புல இந்திய அரசியலமைப்பு ப்ளஸ் விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் டெஸ்ட், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் ஒரு நாளைக்கு தமிழ், ஜிகே, மேக்ஸ் இப்படி வந்து அழகாக ஒரு ஷெடியூல் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு 30 நாள் பிளான் போட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ இந்த 30 நாளில் 6th 8th வரைக்கும் முடிக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஜிகேவில் மிக மிக முக்கியமான தலைப்புகளை படிக்கிற மாதிரியும், மேக்ஸில் வந்து ஒரு 2 அல்லது 3 தலைப்பு முடிக்கிற மாதிரியும் பிளான் ஸ்ட்ரக்சர் தான் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக 6th புக்கை முடிச்சாச்சுங்க. ஆக்சுவலி இது பாருங்களேன், இன்னைக்கு வந்து 29/3/2025 இன்னைக்கு இயல் 9 தான் நடக்கணும். ஆனால் புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 8லையும் இயல் 9லையும் புது சிலபஸ் பேட்டர்னுக்கு அவ்வளவா இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம், கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நேற்று 28/3/2025 அன்னைக்கே நம்ம 8th, அதாவது இயல் 8ஐயும் 9ஐயும் முடிச்சிட்டோங்க. ஓகேவா? ஏன்னா அவ்வளோவா இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், இப்போது ஃபுல் டெஸ்ட்டு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கேள்விகள் வைக்கிறோம், 30/3/2025 அன்னைக்கு வைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த ஃபுல் டெஸ்ட்டுன்றது ஒரு டெஸ்ட்டு தான். பட் நம்ம இன்னைக்கு முடிச்சதால இன்னைக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட் வைக்கலாம். ஏன்னா 6th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கேள்வி வரைக்கும் எதிர்பார்க்கலாம் தமிழில். சரிங்களா? ஸோ அதனால நல்ல வெல்லான கொஷினாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் 29ம் 30ம் 2 நாளைக்குமே 100 100ன்னு 200 கேள்விகள் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Full Modal Test 1ன்னு எழுதியிருப்பேன். Full Modal Test 1ன்னு ஒரு 50 கேள்வி இருக்கும். ஸோ நான் 50 50 பிரித்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எழுதாதுங்க, அந்த ஒரு டெஸ்ட்டை மட்டும் எழுதி பாருங்கள், மாடல் கொஷின் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டால் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருக்கோம். எல்லாமே அதுவும் லேட்டஸ்ட் கொஷின், அதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எழுதலைனா கூட இந்த இன்றைக்கும் நாளைக்கும் 2 ஃபுல் டெஸ்ட் வைக்கிற 200 கொஷின், அது கொஞ்சம் அட்டன் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும் நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்க. 200க்கு 200 வாங்க முடியுதுன்னாவே சூப்பர். சரிங்களா? சூப்பருங்க, தெளிவாக புரிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதில் ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். நம்ம ஷெட்யூலில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை எந்த டெஸ்ட்டுமே நடக்காது. முழுக்க முழுக்க புது சிலபஸ் பேட்டர்னில் full question, full model test தான் இருக்கும். ஓகேவா? கிட்டத்தட்ட நம்ம ஒரு 13 14 மாடல் டெஸ்ட் வச்சாச்சு, 100 கேள்விகள். சரிங்களா? ஸோ அதனால இந்த ஷெடியூலில் வந்து பாருங்க, 30 இருக்கா, 31 இருக்காது, ஒன்று தான் இருக்கும். ஸோ திங்கக்கிழமை ஷெடியூல் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் திங்கக்கிழமை என்னப்பா வேற ஏதோ கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் டேட்டை பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் 6th full test முடிஞ்சோம்னே திங்கக்கிழமை வந்து Full Modal Test Tamil நடக்கும். செவ்வாய்க்கிழமை 7th புக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? அதோ இதில் இருக்கு பாருங்க, 1/4/2025 அன்னைக்கு 7th இயல் 1 இருக்கும். ஸோ அன்னைக்கு நான் உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துருவேன். நோட்ஸ் படிச்சுட்டே டெஸ்ட் எழுதலாம். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஷெடியூல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் கீழே வரேன். ஏன்னா இப்போ வந்து இங்கே இடத்துல என்னன்னா டெஸ்ட்டு பேட்டர்ன் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து இங்கே பாருங்களேன், ஒரு 1 செகண்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பாருங்கள், ஒரு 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 இது எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 8, 9க்கு நோட்ஸ் கொடுத்துருப்போம். இந்த நோட்ஸ் முழுக்க முழுக்க புது சிலபஸ் பேட்டர்னில் இருக்கும். புது புக்கில் எதெல்லாம் புது சிலபஸில் படிக்கணுமோ அதை மட்டும்தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 6வது இயல்ல வினா எழுத்துக்கள், நம்ம சிலபஸில் இன எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள்னு கொடுத்துருப்பாங்க. அந்த வினா எழுத்துக்கள் ரொம்ப முக்கியம். ஒரு 25 கேள்வி கொடுத்துருப்போம். பட் புக்கில் அவ்வளோவா இருக்காது. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே நோட்ஸை படிச்சிருங்க. படிச்சுட்டு முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இயல் 8, 9ல் அகரவரிசை, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர் சொல் 33 கொஸ்டின் இருக்கும். அதுக்கப்புறம் இருபொருள் தருக, ஒருமை பன்மை, சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுதல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், ஒரு 24 கேள்வி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வினா எழுத்துக்கள்னு அங்கே நோட்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அதில் ஒரு 25 கேள்வி டெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஜிகே, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. இதில் ஒரு 40 கேள்வி. ஆக்சுவலி இந்த யூனிட்ல 180 கேள்வி நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். சரிங்களா? 3 நாள் நடக்கும். அதில் முதல் நாள் தான் இன்னைக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் ஒரு 10 கேள்வி இருக்கும். கணக்கு 10 கேள்விக்கு மேலேயே ஆன்லைன், அதாவது உங்களுக்கு கொஸ்டின் வித் ஆன்சர் கொடுத்துட்டு இருப்பேன். மேலேயே வந்து அந்த யூடியூப்ல ஷார்ட்கட்டில் நடத்த லிங்க் வச்சுட்டு இருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? டெய்லி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெளிவாகவே புரியும். ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள். ஓகேவா? இப்போ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் எல்லாத்தையும் அழகாக ஒருங்கிணைச்சு வச்சுருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா டெஸ்ட்டும் விட்டிங்கன்னா இதை நீங்கள் பார்க்க வேண்டியதே இல்லை. நம்ம அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு போயிடலாம். இல்லை நான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல சார், இப்போ தான் நான் பார்க்குறேன்றவங்க ஒவ்வொரு டெஸ்ட்டாக அடித்து பார்த்துங்க. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ இதில் இது பாருங்க, அதுக்கு அடுத்ததாக ஃபைனலாக இந்த நான் ஒன்று காமிக்கட்டுமா? இப்போ நோட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு நான் ஏதோ ஒரு நோட்ஸ், அந்த ரெட் கலரில் நோட்ஸ்னு எழுதியிருந்தா அதுக்குள்ளே படிக்கிறதுக்கு நோட்ஸ் இருக்குங்க. சரிங்களா? ஸோ இதே அந்த ரெட் கலரில் கேள்விகள் 10 கேள்வி, 25 கேள்வி, 30 கேள்வின்னு இருந்துச்சுன்னா அது ஆன்லைன் டெஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதை பார்த்தே உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, இப்போ நோட்ஸ் எடுத்துட்டுமா, இதில் வந்து இயல் 4 எடுத்திருக்கேன். இந்த இயல் 4ல் முதல் மூதுரை. மூதுரைன்றது வந்து நம்ம சிலபஸில் இருக்காது. ஆனால் ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள்னு நம்ம சிலபஸில் இருக்கும். அதில் இது வந்துடுது, அதை கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் நம்ம சிலபஸில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா புக் பேக், இதில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக வித் ஆன்சரை கொடுத்துருப்போம், நீங்கள் படிச்சு பார்க்கறதுக்கு. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா கலைச்சொற்கள் ரொம்ப முக்கியம். கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு 10 கேள்விகள் கேட்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ அதை கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் சொல் பொருள். சொல் பொருள் பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சொல் பொருள் ரொம்ப முக்கியமானது, நம்ம சிலபஸில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு 4-5 சொல் கொடுத்துட்டு அந்த 4-5 சொல்லை வச்சு ஒரு புது சொற்கள் உருவாக்குது. இது நம்மளுடைய யூனிட் 2ல வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இங்க பாருங்க, இதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஏதாவது கேட்டிருந்தாலும், இருபொருள் தரக்கூடிய சொல் அப்படின்ற மாதிரி ஏதாவது கொஸ்டின் கேட்டிருந்தாலும் அந்த கொஸ்டினும் உங்களுக்கு மாடலுக்கு வச்சிருப்பேன். அதுதான் சொன்னேன், யாருமே இவ்வளோ ஒர்த்தபிளாக கொடுக்க மாட்டாங்க. ஏங்க இதை நான் செய்கிறேன்றதுக்காக பில்டப் கொடுக்கலங்க, நான் ஒரு மேக்ஸ் டீச்சர். பட் தமிழுக்கு இவ்வளோ ஒர்க் பண்ணி நம்ம டீம் கொடுக்குறாங்கன்னா நான் படிக்கும் போது அடா ஈஸியாக இருக்கும் பொழுது இப்படிலாம் படிச்சு நம்ம என்றைக்கோ வேலைக்கு போயிருக்கலாமே அப்படின்ற தாட் வரும். அதுக்காக தான். சரிங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவ்வளோதாங்க. சரிங்களா? ஸோ இது இருக்கும். பழைய புக்கில் இருக்கிறது கூட கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? இதில் பழைய புக்கில் இருக்கிறது இந்த 14 கீழ்கணக்கு நூல் பற்றி பழைய புக்கில் இருக்கும், அதுக்கு கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குதுங்க நோட்ஸ். இதில் வந்து பார்த்தா இணை எழுத்துக்கள் இந்த யூனிட் 4ல் தான் வருது. அந்த இணை எழுத்துக்களுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, படித்தா ஈஸியாக இருக்கிறதுக்கு. பாருங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் என்னங்க புக்கே இருந்தால் கூட இதுக்கு மேலே இருக்காதுங்க. புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் சேர்த்து பர்ஃபெக்டாக கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுலேயும் வர ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணும்போது செம்ம இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. பேக் வந்துடுவோம். பேக் வந்துடுமே. இப்போ படித்து முடிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு டெஸ்ட்டை பற்றி தெளிவாக தெரியும், நம்ம டெஸ்ட் எப்படி இருக்கும்னு. அதுக்கு அடுத்தது கீழே வாங்க, ஜிகே கூட நான் வந்து நோட்ஸ் வந்து கடைசியாக வச்சுருக்கேன். இப்போ வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு 10th social சயின்ஸ்னு டைட்டில் கொடுத்துருக்கேன். அப்புறம் நடுவண் அரசு, மாநில அரசு, இது எல்லாத்துக்குமே நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இருக்கிறத அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த 3 யூனிட்ல கிட்டத்தட்ட 4ல இருந்து 5 கேள்வி எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட 4ல இருந்து 5 கேள்வின்னும் போது நம்ம எல்லாமே படிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்க்கும்போது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் ஒரு பேராகிராஃப்ல இருந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது இதை வரி வரியாக படிக்கணும். அதனால புக்கில் இருக்கிறது தான் கொடுத்துருப்போம். ஒவ்வொன்றுலையும் மேக்ஸிமம் ஒரு 10 பக்கம் தான் இருக்கும். 10 30 பக்கம் படித்தா 4லேருந்து 5 கொஸ்டின் கன்ஃபார்ம்னா அழகாக படிச்சிடலாம். கரெக்டா? ஸோ சில யூனிட் வந்து அவ்வளோவா படிக்க வேண்டியது இருக்காது, அதுக்கு ஒன்லைனர் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ அதுக்கு தனியாக நோட்ஸ் கொடுத்துருக்கோம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றது ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்ம குரூப்பை நீங்கள், அதாவது Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா நானே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், டெய்லியுமே அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அழகாக கூடவே வந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அரசு வேலையோடு போகலாம். எந்த கோச்சிங் சென்டரும் போக தேவையில்ல, வீட்டில் உக்காந்து படித்தாவே போதும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட்லாம் நாங்களும் வந்து அட்டன் பண்ணி பார்க்கும்போது எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் படிக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனா ஒரு இயல் முடிச்சிடலாம்.
படித்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனா அதுக்கான டெஸ்ட் அடித்து முடிச்சிடலாம். முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போதுங்க ஒரு இயல் படித்து டெஸ்ட் எழுத, மேக்ஸிமம் சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்படி தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த பிளான் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுடைய வேறு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நம்ம டீம் இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.